ராஜபக்ஷ குடும்பத்தினர் தண்டனைகளில் இருந்து தப்பவே முடியாது என அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெரும் லாபம் அடைந்திருப்பதாக அறிவித்துள்ளது. அது குறித்தும் பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உட்பட பல்வேறு அரசியல் தலைவர்களுக்கு உயிர் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி கூறியிருக்கின்றது. அது குறித்த செய்திகளையும் பார்க்கலாம். அதேவேளையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியங்களை நிறுத்துகின்ற சட்டம் மூலம் மிக விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் மஹிந்த ராஜபக்சவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு சில கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் பதினான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ராஜபக்ஷ குடும்பத்தினர் தண்டனைகளில் இருந்து தப்பவே முடியாது எனவும் அவர்கள் அனைவருமே பெரும் குற்றவாளிகள், பெரும் பெரும் குற்றங்களை செய்த குற்றவாளிகள் எனவும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமாகிய நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஒரு நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். ராஜபக்ஷ குடும்பத்தினர் பல்வேறு குற்ற செயல்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள், எனவே அவர்களுக்கான தண்டனைகள் மிக விரைவில் கிடைக்கும். மிக முக்கியமாக மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் இருக்கிற அவருடைய வீட்டிலிருந்து வெளியேற மாட்டேன் என அடம்பிடித்துக் கொண்டிருந்தார். இப்பொழுது சட்டம் அவரை வெளியேற்றி இருக்கிறது. அதனால் தான் அவர் கொழும்பிலிருந்து வெளியேறி இருக்கின்றார். இப்பொழுது அவர் தங்காலைக்கு சென்று ஒரு அனுதாபத்தை வைத்துக்கொண்டு அரசியல் நாடகம் ஆடிக்கொண்டிருப்பதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தில் இருக்கின்ற அனைவருமே பெரும் பெரும் குற்றங்களை செய்த குற்றவாளிகள் எனவும் அவர்களுக்கான தண்டனைகள் மிக விரைவில் கிடைக்கும் எனவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார் எஸ்ஜேபி கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள். உங்களுக்கு தெரியும், எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற அருண விஜயசேகர அவர்களுக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்தார்கள். ஏனென்று சொன்னால், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடைபெற்ற காலத்தில் அவர் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய ஒரு முக்கியமான இராணுவ தளபதியாக இருந்தார் எனவும், எனவே அவருக்கு தெரியாமல் இந்த தாக்குதல்கள் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை எனவும், எனவே அவரை வந்து அமைச்சரவையில வச்சுக்கொண்டு பிரதி அமைச்சராக வச்சுக்கொண்டு எப்படி நீதி நியாயமான விசாரணைகளை முன்னெடுக்க முடியும், எனவே அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வந்தார்கள் எதிர்க்கட்சியினர். ஆனால் சபாநாயகர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளல, அந்த ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை வந்து ஏற்றுக்கொள்ளல. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சபாநாயகருக்கு எதிராகவே ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு வருகின்றன என பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்.
நாட்டில் இருக்கின்ற சகல அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள், எதிர்கட்சியைச் சேர்ந்த முக்கியமான அரசியல் தலைவர்கள், முன்னாள் ஜனாதிபதிமார் அனைவருக்குமே வந்து உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது எனவும் அவர்களுடைய பாதுகாப்புகள் அனைத்துமே வந்து கேள்விக்குறியாகி இருக்கிறது என்று சொல்லியும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் வஜிர அபேவர்தன சொல்லியிருக்கின்றார். அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைச்ச பிறகு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் பாதுகாப்பே கிடையாதாம். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரிதான், எதிர்கட்சியாக இருந்தாலும் சரிதான், யாருக்குமே வந்து பாதுகாப்பு கிடையாதாம். நிறைய பேர் வந்து அகால மரணம் அடைந்திருக்கிறார்களாம். எனவே யாருக்குமே பாதுகாப்பு இல்லையாம் என்று சொல்லி மிகுந்த கவலையுடன் சொல்லியிருக்கின்றார் வஜிர அபேவர்தன. அவர் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். நாட்டை வந்து நீங்கள் ஒழுங்கான முறையில் ஆட்சி செய்தால் மக்களை வந்து ஒடுக்காமல் ஒரு பகுதி மக்களை, சிறுபான்மை மக்களை வந்து ஒடுக்கிறது, அவர்களை வந்து இடம்பெற வைக்கிறது, அவர்களை கொல்றது, அவர்களை காணாமல் போக செய்கிறது, அவர்களுடைய உரிமைகளை பறிக்கிறது, அப்புறம் பொதுமக்களோட காசை சுருட்டுறது, லஞ்ச ஊழல் செய்கிறது, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான அநியாயங்களை செய்கிறது. அப்போ உங்களுக்கு பாதுகாப்பு கேள்விக்குறியா தானே இருக்கும். பாதுகாப்பு கட்டாயம் கேள்விக்குறியா தான் இருக்கும். நீங்க எதுவுமே செய்யாமல் மக்கள் விரும்பக்கூடிய மாதிரி, அனைத்து மக்களும் விரும்பக்கூடிய மாதிரி நல்ல ஆட்சி செய்தா ஏன் உங்களுக்கு எதிரிகள் வர போயினும்? நீங்க எங்குமே சுதந்திரமா திரியலாம், பாதுகாப்பு இல்லாமலே திரியலாம். எனவே நீங்க மக்கள் விரோத செயல்களை செய்கிறது, தேவையில்லாத வேலைகளை பார்க்கிறது, பிறகு வந்து பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை என்று சொன்னா என்ன அர்த்தம்? பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியங்களை நிறுத்துவதற்கான சட்டம் மூலம் இப்பொழுது அது சட்ட வரைவு இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் மிக விரைவில் அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு யார் எதிர்த்தாலும் சரி அது நிறைவேற்றப்படும் என்று சொல்லி அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அவர் இன்னும் ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருக்காரு என்று சொன்னா, இப்ப வந்து அரசாங்கம் ஏராளமான செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி கொண்டே வருது. அதனால வந்து அரசாங்கத்தினுடைய நிதி கையிருப்பு வந்து அதிகரிக்குது, பொருளாதாரம் வந்து வளர்ந்து கொண்டே போகுது. எனவே நாங்கள் தேவையில்லாத செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி கொண்டே வாரோம். அதுல ஒன்றுதான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம், பென்ஷன். எனவே அதனையும் நிறுத்துவதற்கான சட்டம் மூலம் தற்பொழுது வரைவு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மிக விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு யார் எதிர்த்தாலும் அது நிறைவேற்றப்படும் என்று சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சில அரச நிறுவனங்கள் வந்து இப்ப ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் ஒரு டார்கெட் இருக்குன்னு தானே, ஒரு இலக்கு இருக்குன்னு தானே, அந்த இலக்கையும் தாண்டி லாபம் அடைந்திருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா தேசிய வரி வருமான திணைக்களம், தேசிய வரி வருமான திணைக்களம் அவர்கள் வந்து அவர்களுடைய இலக்கு இருக்குத்தானே, அந்த இலக்கை தாண்டியும் பெரும் லாபம் அடைந்திருப்பதாக அமைச்சர் சொல்லியிருக்கின்றார். அதுபோல மதுவரி திணைக்களம், இந்த மதுவரி திணைக்களத்தினுடைய லாபம் சம்பந்தமாக ஏற்கனவே, அதாவது இந்த வருஷத்தினுடைய முதல் மூன்று மாதங்களே பார்த்தீங்கன்னு சொன்னா மிக பெரும் லாபத்தை அடைந்திருந்தது மதுவரி திணைக்களம். ஏனென்று சொன்னா அந்த அளவுக்கு எல்லோருமே சரியான முறையில் வரிகளை கட்டி கொண்டு வந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த லஞ்ச ஊழல் எதுவுமே இல்லாத காரணத்தால மதுவரி திணைக்களமும் பெரும் லாபம் அடைந்திருந்ததாம் எதிர்பார்த்ததை விட.
அதே போல இன்னும் ஒன்று சுங்க திணைக்களம், அவர்களும் வந்து எதிர்பார்த்த இலக்கை விடவும் பெரும் லாபம் அடைந்திருப்பதாகவும் இந்த லாபங்கள் அனைத்தையும் வைத்துக்கொண்டு அரசாங்கம் பல்வேறு நலத்திட்டங்களை மேற்கொள்ள முடியும் எனவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அரசாங்கத்தினுடைய அந்த செலவுகளை கட்டுப்படுத்துகின்ற நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இனிமேல் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியமும் மிக விரைவில் நிறுத்தப்படும் என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியுள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதத்தில் பெரும் லாபம் அடைந்திருப்பதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருக்கின்றது. எவ்வளவு பார்த்தீங்கன்னு சொன்னா முதல் ஆறு மாசத்துல பதினெட்டு பில்லியன் ரூபா, பதினெட்டு பில்லியன் ரூபா என்றது ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா அவ்வளவும் லாபமாக கிடைத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய கொள்கைகள் மற்றும் விலை நிர்ணயம் இது மாதிரியான நிறைய காரணங்களால் இந்த லாபம் கிடைத்திருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே எதிர்வரும் காலங்களில் இன்னும் நிறைய லாபம் கிடைக்கும் என்று சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் இலங்கையில பெட்ரோலிய துறையில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வருவதற்கு தாங்கள் திட்டங்கள் தீட்டியிருப்பதாகவும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருக்கிறது. அதாவது அனைத்து பொதுமக்களுக்கும் சரியான முறையில பெட்ரோலிய பொருட்கள் போய் சேர்வதற்கான சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று சொல்லி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினரும் பிரதேச சபை உறுப்பினரும் நாமல் ராஜபக்சவினுடைய நெருங்கிய கூட்டாளியுமாகிய சம்பத் மனம்பேரி அவர் வந்து அண்மையில் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். சம்பத் மனம்பேரி ஏன் அவர் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஐஸ் போதைப் பொருட்கள் எல்லாம் மீட்கப்பட்டது. அதாவது ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்கள், ரசாயனங்கள் எல்லாம் மீட்கப்பட்டது. எனவே இவர்தான் கொண்டு போய் பதுக்கி வச்சவர் என்று சொல்லி அவர் மேல குற்றம் சாட்டப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். அவரை பிடிச்சி கைது செய்தா, அதாவது போதைப் பொருளை வந்து மறைச்சு வச்ச அந்த குற்றத்தை தான் கைது செய்தது. கைது செய்து விசாரிச்ச அப்புறம் தெரிய வந்திருக்கு அவர் வந்து ஆட்கடத்தலிலும் ஈடுபட்டவர் என்று சொல்லி ஆட்களை கடத்திக்கார். அடுத்தது வந்து ஆயுத கடத்தலிலும் ஈடுபட்டார் என்று சொல்லி. ஏன் சொல்லுங்க பாப்போம், அந்த ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்ட இடத்துல அன்னைக்கு பின்னருமே பார்த்தீங்கன்னு சொன்னா சில ஆயுத பொருட்கள், வெடிப்பொருட்கள் எல்லாம் மீட்கப்பட்டது. அப்ப அந்த இடத்துல எப்படி வெடிபொருட்கள் வந்தது? அதாவது ஐந்து கை குண்டுகள், வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஐந்து கை குண்டுகள் மற்றும் துப்பாக்கி ரவைகள் என்று சொல்லி சில பொருட்கள் வந்து மீட்கப்பட்டது. அப்ப அந்த இடத்துல வந்து எப்படி இந்த ஆயுதங்கள் எல்லாம் வந்திருக்கும் என்று பார்த்தா இவர் தான் கொண்டு வச்சுக்கார். இவர் என்ன சொன்னா இவற்றை வேலை வந்து ஆயுதங்கள் கடத்துறதும் ஆட்கடத்துறது என்று சொல்லி, அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில இருந்து கொண்டு நாமல் ராஜபக்சவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் நெருக்கமாக இருந்து கொண்டு அந்த செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு நிறைய பேரை பழக்கம் பிடிக்க முடியும் தானே. அப்படி பழக்கம் பிடிச்சி எல்லா வேலைகளும் செய்திருக்கார். பாதாள உலக குழுவோட மிக நெருக்கமான தொடர்புகளை வந்து வச்சிருந்துக்கார். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு படம் போட்டு காட்டுறோம் பாருங்க. இந்த படத்துல பார்க்கிற கார் தான் இவற்ற கார், இது இவருடைய கார் தான். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்ச இறங்கி வாரார். இந்த டொயோட்டா கார்ல வந்து நாமல் ராஜபக்ச இறங்கி வாரார். எனவே இவருக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையிலான அந்த நெருக்கம் வந்து எப்படி இருந்திருக்கும் என்றதை நாங்கள் ஊகிக்க முடியும். எனவே இப்பொழுது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார் சம்பத் மனம்பேரி.
அது மட்டுமில்லாமல் இவருடன் நெருக்கமாக செயல்பட்ட இன்னும் நிறைய பேரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்களாம். அவர்களிடம் தொடர்ச்சியாக விசாரணைகளும் மேற்கொள்ளப்படுவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரங்கள் கார்ட்டூன்ஸ். இன்றைக்கு வந்து ரெண்டு கேலி சித்திரங்கள் இருக்கு. ரெண்டுமே மஹிந்த ராஜபக்சவுடன் சம்பந்தப்பட்டதுதான். அதாவது வந்து அவர் கொழும்பிலிருந்து வெளியேறி தங்காலைக்கு போனவர் தானே, அது சம்பந்தமாக இன்னும் ஓவியர்கள் வரைந்து கொண்டே இருக்கின்றார்கள். இன்னுமே ஓயல. ஏன்னு சொன்னா எல்லா ஓவியர்களுக்கும் நல்ல சந்தோஷம் போற இருக்குது இவர் வெளியால வந்தது. எனவே தொடர்ந்து அந்த கேலி சித்திரங்கள் வந்து கொண்டே இருக்குது. முதலாவதுல பாத்தீங்கன்னு சொன்னா அவர் கால்டன் ஹவுஸ் என்று சொல்லப்படுற வீட்டுக்கு தானே போனவர் தங்காலையில. அப்ப அதை நோக்கி மஹிந்த ராஜபக்ச ஓடுறார். சும்மா நடந்தும் போகல, ஓடிக்கொண்டு போறார். கையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மூட்டை கொண்டு போறார். கமக்கட்டுக்குள்ள வந்து ஒரு பாயை சுருட்டி வச்சு கொண்டு போறார். அங்கால ஒரு தலானி வச்சுக்கிறார். பிறகு இன்னும் ஒரு பேக்கும் வச்சுக்கிறார். அந்த துண்டை மட்டும் கலட்டுற நோக்கம் இல்லை, கழுத்துல துண்டு போட்டுருக்கார். போட்டுக்கொண்டு எடுக்கிறார் ஓட்டம் அந்த வீட்டை நோக்கி. இது சும்மா சாதாரணமாக வரையப்பட்ட ஒரு கேலி சித்திரம். அடுத்தது பாருங்க, இன்னும் ஒரு கேலி சித்திரம். ஒரு மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்துக்கு வந்து ரெண்டு கிளைகள் இருக்குது. அப்ப இங்கால ஒரு கிளை, அங்கால ஒரு கிளை இருக்குது. இங்காலி பக்க கிளை வந்து வெட்டி விழுத்தியாச்சு ஏற்கனவே. அந்த கிளையில எழுதப்பட்டிருக்கிறது ஆபிஷியல் ரெசிடென்ஸ் என்று சொல்லி, அதாவது உத்தியோகபூர்வமான இல்லம் என்று சொல்லி அந்த கிளை வந்து வெட்டியாச்சு. வெட்டி அது கீழே விழுந்து போச்சு. இப்போ ஓடி போய் மஹிந்த ராஜபக்ச அடுத்த கிளையில போயிருக்கிறார். பக்கத்து கிளையில இருந்து கொண்டு, அதாவது சொன்னவர் தான் நான் அரசியல்ல இருந்து விலக மாட்டேன் என்று சொல்லி, அதாவது வீட்டை விட்டு என்ன வெளியேற்றுறதால நான் அரசியலை விட்டு போவேன் என்று சொல்லி நீங்க எதிர்பார்க்காதீங்க என்று சொல்லி சொன்னவர். எனவே அரசியல் என்று சொல்லப்படுற இந்த கிளையில வந்து அவர் ஏறி இருக்கிறார். ஏறி இருந்தோண்டு அங்கால பார்த்தா அந்த மற்ற பக்க கிளை, அதாவது ஒபிஷியல் ரெசிடென்ஸ் என்று சொல்லப்படுற அந்த கிளை வந்து கீழே முறிஞ்சு விழுது. எனவே அதை வந்து அதிர்ச்சியாக பார்க்கிறார் மஹிந்த ராஜபக்ஷ. எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.